எனக்கு நான் மூன்று வருஷத்துக்கு முன்னாடி எதிர்பாராத விதமாக விபத்து நடந்து விட்டது. அதுக்கு ச டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாம் சர்ஜரிங்கிறாங்க. என்னால் நடக்கவோ தன்னோட தன்னோட வேலையை வந்து தானே செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறேன். எந்திரிச்சா எனக்கு யூரின் நடந்து இருக்கிறேன், யூரின் போயிடும், ஒரு சொட்டு யூரின் வந்துருங்க. மோஷன் பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் வந்து மருத்துவ செலவு இல்லாமல் தான் பின்தங்கி இருக்கிறோம். அதனால வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்க, சர்ஜரியே இதுக்கு தீர்வுங்கிறாங்க. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அக்கா, சகோதரி, அண்ணனா, தம்பியாக கேட்டுக்கிறேன். நான் நல்லா ஆன கடைசியில் என்னை போல் யாராச்சும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். அது நம்பிக்கையாக இருக்குது எனக்கு. ஏன்னா மித்தவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுற சூழ்நிலை பார்த்து நானும் மித்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க. இந்த சகோதரர் பார்த்திங்கன்னா சிரமத்தில் இருக்காருங்க. இப்போ ஒரு வீட்டுக்கு வந்திருக்கேன் நான். நேரில் பார்த்து ஒரு அரை மணி நேரமாக பேசிகிட்டு இருக்கேன். மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒரு விபத்தில் கால் அடிபட்டுருச்சுங்க. இப்போ அவர் வந்து வாக்கர் இல்லாமல் அவரால் நடக்க முடியாதுங்க. சும்மா ஜஸ்ட்டு ஒரு பத்து ஸ்டெப் நடக்குனா கூட இந்த வாக்கர் இருந்தால் தாங்க நடக்க முடியும். டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, சர்ஜரி பண்ணால் பரிபூர்ணமாக சரிப்படுத்த முடியும், நம்மளை நம்ம நம்மளை மாதிரி நல்லா நடக்க முடியுங்கிறாங்க. நம்ம கடவுள் பார்த்திங்கன்னா ஆதாம் ஏவாள் ஒரு ஆண் ஒரு பெண்ணு மட்டும் தாங்க படைச்சாங்க. அவங்க குழந்தை பெற்றுட்டாங்க, அவங்க பேரன் பேத்தி, அவங்க கொள்ளு பேரன் பேத்தி. அப்போ சத்தியமான உண்மை என்னென்னா, கணவர் மனைவி தவிர நம்ம எல்லாருமே கூட பிறந்த சகோதர சகோதரிகள். ஸோ இந்த கூட பிறந்த சகோதரருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி, அது நூறுரூவா இருக்கலாம், இரநூறுவா இருக்கலாம், ஆயிரரூபா இருக்கலாம். ஏன்னா இது காசு வந்து பெ சில லட்சங்கள் செலவாகுங்கிறாங்க. சர்ஜரிக்கு சில லட்சங்கள் செலவாகுங்கிறாங்க. ஒருத்தர் சில பேர் மட்டும் உதவுனா அது சில லட்சங்களுங்கிறது மிகப்பெரிய அமௌண்ட்டு. ஆனால் பல நல்ல உள்ளங்கள், உங்களை மாதிரி பல நல்ல உள்ளங்கள் சேர்ந்து உதவி செய்யும்போது அந்த அமௌண்ட் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குங்க. அந்த அமௌண்ட் சேர்த்த முடியும் நம்பிக்கை இருக்குது. இவர் நடக்க ஆரம்பிச்சிட்டா நம்ம உதவி பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குங்க. ஸோ உதவி பண்ணுவீங்க முழு நம்பிக்கை இருக்குது எனக்கு. உதவி பண்ண போகிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சகோதரர் சார்பாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவங்களுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லைங்க, இறந்துட்டாங்க. ஸோ ஒரே ஒரு சகோதரி தான் இருக்காங்க. சகோதரி அழகாக சொல்லுவாங்க பெரியவங்க, அக்காங்கிறவங்க ரெண்டாவது அம்மாவுக்கு சமங்கிறவாங்க. ஸோ சகோதரி பார்த்திங்கன்னா இவங்க அக்கா பார்த்திங்கன்னா ரெண்டாவது அம்மாவாக இருந்து இவங்க எல்லா பணிவிடையும் இவங்க செஞ்சிட்ருக்குறாங்க. ஸோ மீண்டும் ஒரு முறை உதவி பண்ண போகிற ஒவ்வொருத்தருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் சாமிகிட்ட வேண்டிக்கங்க. நிறைய பேர் சாமிகிட்ட வேண்டும் போது கூட்டு பிரார்த்தனைக்கு சக்தி அதிகங்குவாங்க. சகோதரர் பரிபூர்ணமாக சரியாயிருவாருங்க. ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பதிவை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
அவங்களும் ஹெல்ப் பண்ணுற மூலமாக கண்டிப்பாக இவரை சூப்பராக நடக்க வச்சிடலாங்க. அழகாக சொல்கிறாரு பாருங்க, நான் நடந்ததுக்கு நடந்ததுக்கப்புறம் நானும் நாலு பேர்த்துக்கு சிரமப்படாமல் உதவி செய்வேங்கிறாரு. சூப்பருங்க. விதைக்கலாங்க. நம்ம விதைக்கிற விதை வந்து பெரிய லெவலில் அது அறுவடையாகும். உதவி பண்ண போகிற ஒவ்வொருத்தருக்கும், உதவி பண்ணிகிட்ருக்க ஒவ்வொருத்தருக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ் பெற்று வாழ்க வளமுடன். தேங்க்யூங்க.